என்ன ரசோன், நான் இப்படி ஒரு சிறிய தேநீரின் ஜாடி வச்சிருக்கிறேன். ஓஹோ, இல்ல. சரி, இது நிச்சயம் எனக்கு நடுத்தர அளவு தரம். அது என்ன பிரிட்னி? எனக்கு பெரிய தேநீர் ஜாடி இருக்கின்றது. சரி, நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனது நன்றியுடன் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒரு சிறிய கரண்டி இருக்கிறது. அதை கொண்டு நான்கும் உட்கொள்வேன். எவ்வளவு சுவையா உள்ளது. மீண்டும் முயற்சி செய்யலாம். ஆமா, இது ரொம்ப நல்லது. எனக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. நாம் ஒரு தேக்கரண்டியை ஜாருக்குள்ள விட்டு கொஞ்சம் ஐசிங் ஸ்ப்ரே சேர்த்தால், இப்போது நாம் அதை வெளியே எடுத்து பார்த்தோம். என்கிட்ட சாக்லேட் நூடல்ல ஐஸ்கிரீம் இருக்கு. ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப சுவையா இருக்குது. ஓ சரி, இப்போது என் முறை. இதை முயற்சித்து பார்க்கலாம். எனக்கு பெரிய ஸ்பூன் உள்ளது. ஓ ஆம், இது எவ்வளவு இனிப்பு, மேலும் எவ்வளவு ருசியாக உள்ளது. சுவை சுவையாக இருக்கிறது. நான் இதுவரை இப்படி ஒரு ஸ்பூனுடன் சாப்பிட்டதில்லை. ஓ ஆம், இது மிகவும் சுவையாக உள்ளது. 3 தலையிலிருந்து கொஞ்சம் திருட வேண்டியது இருக்கு. அவன் கவனிக்க மாட்டான். ஏய், என்ன நடக்குது? பறக்கும் ஸ்பூன். ஏய், என் நுடல்லா. சாம், நீ திருடன். என் நுடல்லாவை திருடிவிட்டாய். நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். இது நீதி இல்ல. சரி, நான் உன்னை திரும்பி வாங்கி ஒற்றையில் ஒற்றையாக சாப்பிடுவேன். இது முடிஞ்சிட்டதா? ஓ, ஆனால் ஜாடியின் சுவர்களில் இன்னும் நுடல்லா எஞ்சி இருக்கிறது. அதனால் நான் ஜாடியில பால் சேர்த்து விடுவேன். ஒரு டீஸ்பூனோட கிளறுங்கள். நல்லதே. அதை பின்னர் ஒரு கண்ணாடியில் ஊற்றுங்கள். இத பழசு. இப்போது எனக்கு சாக்லேட் காக்டெயில் கிடைத்து விட்டது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, ருசியாக இருக்கிறது. ஏ, இது என்ன? நான் பார்க்காத போது சம், நீ என்னுடைய காக்டெயிலை மீண்டும் குடிக்கிறியா? ஓ, அழுத்து விட்டது. அது எனது. ஒரு பிராங்குக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை சூடான டபாஸ்கோ சாஸாக மாற்று. அது என்ன? என் வாய் அடைஞ்சிட்டு. எனக்கு பாடி இருக்கு. முடியாது சாம், நான் இப்பவே பிசியாக இருக்க போகிறேன். இங்கிருந்து போயிடு. எனக்கு பெரிய ஜாடு நூடலா இருக்கிறது. அதை எல்லாத்தையும் குடிக்கணும். ஆமாம், ரசிக்கிறேன். என்னை கரெக்டா பார்க்கும் சாக்லேட் பேஸ்ட் எனக்கு பிடிக்கும். ஆமாம், நான் நுடலா மட்டுமே தின்று முடிவில்லாமல் இருக்க தயாராக இருக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. பிரிட்டனியன் நூடல்லாவை எடுத்துடலாம். ஆமா, நல்ல யோசனை. அவளின் எல்லாம் நடக்கிறது. மிகவும் நல்லது.
நான் அனைத்தையும் குடித்து விட்டேன். இதை விட நல்லது எதுவும் நான் சாப்பிடவில்லை. நாங்கள் அதை செய்தோம் நண்பர்களே. அடுத்ததற்கு போகலாம். ஓ, என்ன ஒரு சிறிய திருடமிடப்பட்ட பாத்திரம். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கிறது. சிலுவையில் நாங்கள் கவனம் தேவை. ஆனால் பிரிட்னிக்கு நடுத்தர அளவிலான தொகுப்பு கிடைத்தது. இது இன்னும் காரமாக இருக்கும். குவென்டினை பார், அவன் எல்லா விதமாகவும் அதிர்ஷ்டம் இல்லாதவனாக இருந்தான். பிடித்து ஒரு சிப்ஸ் பை இருக்குது. இப்போ அவன் அதனை தனியாலாம் சாப்பிட போறான். நான் கற்பனை கூட செய்ய முடியல. சாம், நீ எல்லாம் தொடங்குற.
சரி, பார்க்கலாம். ஓ, இங்க ஒரு சிறிய துண்டு இருக்குது. ஆனா இது ரொம்ப காரமானதா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓ இல்ல, இது உண்மையில காரமாவே இருக்குது. நாக்குல அக்னியை தடுக்க முடியல. என் வாயிலிருந்து வெடிப்பு காத்திருக்குது. அட, நான் ஒரு புரட்சி போல சுவாசிக்கிறேன். ஆனால் எனக்கு இல்லை, எல்லாம் புகையது. இந்த அளவு சிறிய சிப்செட் இதனை ஏற்படுத்தினால் எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. நான் பயப்படுறேன். ஓ இல்ல, நாம் இதை முயற்சி செய்வோம். இது பயங்கரமா இருக்குது. இல்லை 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 இல்லை. ஓ, நான் அதை கட்டுப்படுத்த முடியலை. ஓ ஓ, பிரிட்னி, நீ என்னை எரிச்சு விட போற. ஓ, உதவி, எல்லாம் எரிஞ்சிடும். பிரிட்னி, நிறுத்து.
அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் வாய் மூடிக்கொள்கிறேன். ஓ,
காதுகளிலிருந்து உண்மையாகவே? சரி, இந்த தீயணை செய்தி உபகரணத்துடன் உனக்கு உதவுகிறேன்.
அரி, நன்றி. உண்மையா? முதல் முறையாக என்னை எரிக்க முயன்றாய். இப்போது என்னை தண்ணீர் ஊற்றுகிறாயா? ஆ,
மன்னிக்கவும் கூவென்டீன், ஆனாலும் இந்த முறை உங்களுடையது. சரி, இப்போது என்னுடையது. நான் விரும்பவில்லை. என்னுடைய சக்தியை திரட்ட வேண்டும். ஓ, முடியாது. மிகப்பெரிய சிப்செட். நான் எரியும் என்று நம்பல. நான் ரொம்ப பயந்திருக்கிறேன். எனக்கு காரமான உணவு பிடிக்காது.
ஓ, வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குவெண்டினுக்கு என்ன நடக்க போறது? முடியாது, நான் இதை தடுக்க முடியாது. ஓ, இது இப்போது பெரியதாக ஆகிறது. இது வெடிக்கும். இல்ல, உங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு சிறிது ஹபபப பபிள் கம் இருக்கிறது. இது எனக்கு நடுக்கத்தை தருகிறது. உஃப்.
என்னிடம் புரோக்கோலி நறுமண ஆராய்ச்சி கொண்ட கம்மி இருக்கிறது. இது அருவருப்பானது. ஓ, இது சராசரியாகவும் உள்ளது. இது எல்லாம் நான் எப்படி சாப்பிடுவது?
என்னிடம் மிகப்பெரிய பங்கான கிளாசிக் மெந்தை உள்ளது. எனக்கு அது பிடிக்கும். அற்புதம். இறுதியாக அதிர்ஷ்டம் எனது பக்கம் சிரித்தது. ஆனால் முதலில் குவென்டின். சரி, இதை முயற்சிப்போம். இங்கே மிகவும் நீண்ட மெந்தை துண்டு உள்ளது. எனக்கு எதுவும் நடக்காது என்று நம்புகிறேன். எல்லா மொத்தத்துல இது ருசிகரமாக இருக்கிறது. ஹூம், மிகவும் நன்றாக இருக்கிறது. அதிகமில்லை. ஓ, இது குளிர்கிறது. ஆஹா, நான் ஒரு அமர்த்த விடுகிறேன். ஓ, இப்போது மேலும் குளிர்கிறது.
ஐயோ, தவிர்க்க முடியவில்லை. குவென்டின் உடைந்து விட்டார். அவனை அடங்குகிறது. எரிவாயு கொண்டு சீக்கிரம் சுடச்சூடாக்க வேண்டும். தாம், குவென்டின் பற்றி கவலைப்படாதே. நான் அவனை காப்பாற்றுவேன்.
பிரிட்னி, நிறுத்து. போதும் போதும். குவென்டின் ஏற்கனவே எரிகிறான். ஆஹா, உஹ். ஆம், வெப்பநிலைகளை விரைவாக கடப்பது நல்லதல்ல. ஆ, பிரிட்னி, நீ என்ன பண்ணினாய்?
நான் உதவ முயற்சித்தேன். வணக்கம். சரி, இப்போதெல்லாம் எனது முறை. மேலும் நான் இதை சாப்பிட விரும்பவில்லை. நான் அதை சமாளிக்க முடியாது. ஓஹ், ஓக எஸ்டி. இல்லை, நீ எங்களுக்கு உதவுவாயா?
எப்படி முடியும்னு சொல்லு. இங்க இருந்து போ. இல்ல, ஐயோ, அதை எடுத்தது நீதான். அதை சாப்பிட வேண்டியது நீதான்.
எனக்கு அப்படி இல்லை.
நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அவனுக்கு என்ன? இது எவ்வளோ கேவலமா இருக்கு. இதை என்னால இனிமேல் சாப்பிட முடியாது. சரி, நான் ஒரு சல்லடை ஊதுறேன். அது இன்னும் மோசமாயிருச்சு.
அவளுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தெரியாது. சாம், உன் டர்ன். ஓ ஆமா, நான் காத்திருக்கிறேன். இப்போ அது எனக்கு. ஓ ஆமா, எனக்கு கம் ரொம்ப பிடிக்கும். எப்படி ருசியாக இருக்கிறது! புக்கள் குளிர்ந்திருக்கிறது. கட்டுக்கச் சிறப்பு. அதை சாப்பிடுவது எனக்கு என்ன ஆச்சரியமோ? எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. சீக்கிரம் ஒரு பங்கில் செல்லுங்கள். அதற்கு ஒரு திரிக்கலை ட்ரில் பயன்படுத்துவோம். இது அற்புதமாக இருக்கிறது. இனி அதை செஞ்சு பார்க்கலாம். அப்பப்பா, பபிள் கதார் கவலை இல்லை அல்லது இல்லாதது வரை மிக சுகமானது, சுவையானது.
இங்கே என்ன நடக்கிறது? ஆஹா, ருசியான கவ்வல் மிட்டாய். சாம், நீ என்னுடன் அதை பகிர்ந்து கொள்வாயா?
முடியாது.
எல்லாமே எனக்கு இப்போது தெளிவாக உள்ளது சாம். அப்புறம் உனக்காக ஒரு ஏய்ப்பை செய்வேன். நான் திராக்களை மாற்றி மறுபுறம் சுழற்றவும்.
என்ன நடக்குது? பபிள் கம் எல்லாமே பறந்து செல்லுது.
ஆம்,
அதை எப்படி நிறுத்தலாம்? ஓ, முடியாது. எதுவும் மீதமில்லை. நல்லது, அனைத்து விஷயங்கள் பறந்து விட்டன. நானே மீதமுள்ளவற்றை முடிக்க வேண்டும். ஓ, குமிழிகள்.
கண்டுபிடிப்போம். அவர் ரொம்ப சீக்கிரத்திருக்கார். சரி, பார்கர் ஆய ஆரம்பிப்போம். சூப்பர். அவரும் அதை பண்ணணும். ஓ, இது எளிது. நாங்க பென்ஸ் எடுத்து சாஸ், கெச்சப், அப்புறம் கொஞ்சம் மஸ்டர்ட் சேர்க்கிறோம். அது போன்ற நிச்சயம் எங்களுக்கு ஒரு உலர்ந்த பர்கரை தேவையில்லை. கட்லெட்டுக்கு பக்கத்தில் தக்காளி துண்டை வைப்போம். சீஸ் 2 துண்டுகள் போதும். மற்ற பசுமைக்கும் ஒரு சாலடு. ஜெஸ்ஸின் வாழ்க்கையில ரொம்ப பெரிய பர்கரை தயார் பண்ணுவோம். சரி, இது சக்தி வாய்ந்தது. ஜெஸ்ஸுக்கு இது போன்ற எதையும் கப்பூரமாக அனுபவிக்க எனக்கு கூடவே இல்லை. அவளுக்கு இது ரொம்ப ஃப்ரேஷன்ஸ் கொடுக்கும்.
நீ என்ன செய்தாய்? என்ன? ஓ, சமையலுக்கு எனது பணிதான். நான் ஒரு ஆரோக்கியமான முள்ளங்கி பேர்கரை தயாரிக்கிறேன். ஒரு நொடியில் முடிந்தது. பசங்களே, நீங்கள் அங்கே இருந்து தொலைவு வையுங்கள். ஏனெனில் பாட்டி முடிக்கவில்லை.
பாட்டி சமையல் பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கிறார். அவளிடம் நிச்சயமாக பயனுள்ள மற்றும் வீட்டை சார்ந்த அனைத்தும் உள்ளது. ஓ, பார்ப்போம். அவள் ஏற்கனவே நிறைய காய்கறிகள் வெட்டி ரெடியாக்கி விட்டாள். இது ஒரு காய் பொருட்களை மிக குலுங்கவும் பிரகாசமாகவும் மாற்றும்.
ஆம், இது சுவையாகவும் சத்தானதாகவும் இருக்கும். நாங்கள் தக்காளியை போடுகிறோம். பின்னர் மிளகு, கேரட், வெள்ளரிக்காய், வெங்காயம் மற்றும் லெட்டஸ். எவ்வளவு அழகாக இருக்கிறது! கோசு கீரையை மூடி மேல் முழுக்க மக்காசோளம் பரப்புங்கள். எனக்கெல்லாம் தயார். சரியானது.
ஐயோ ஐயோ, இதுக்கு சுவையே இல்ல. பாட்டி, நீ என்ன பண்ண?
சர்ஷிமே சயின்ஸுக்கு ஒரு பிராஸ்னி யோசிச்சது. நான் ஷெல்டன் இருந்து பாப்கார்ன் பண்ண முடியும். நான் மனுஷ சோளத்தையும் உள்ள வைத்து சில காய்கறிகளை சேர்க்கலாம். அருமை. இப்போது ஒரு மூடியால் மூடி காத்திருங்கள். நாங்கள் மாஷ்மாலோக்களை எடுத்து அதை பாத்திரத்தில் ஊற்றி பின்னர் மைக்ரோவேவில் வைக்கலாம். ஒரே சக்தியில் வைத்து வேகமாக காராமல் அனைத்தும் உருகிட வேண்டும். என்ன ஆச்சு என் பாப்கார்னுக்கு? பார்ப்போம். வாய்ப்பா சூப்பர். சரி, அது எனக்கு தேவையில்லை. ஆ, ரொம்ப கெட்டி. ஆ சார், பாப்கார்ன் சர்வ் இருக்கு. தற்போது ஒரு direction marshmallow சில and I was 50 மக்காச்சோளத்தை ஊற்றி நான் நல்லா கலக்கிறேன். பாருங்க, இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது இழுத்து நீட்டுது. The cheese marshmallow and his popcorn விடுங்க. Oh, there's Twitter Chilame. Whoa, the raspberry seems to be our tutor here at the Robert Why. Rough Rose Nerds Candice. It was Saglade. Silla Sagabais. Marmalades, it was Silla strawberry syrup வேணும். அப்படியே. It's popcorn and it's a marshmallow சர்க்கரை பந்தர்ஸ் மூடுவோம். Yours, yours. Jess, இதோ உன் பங்கு.
ஓ, எவ்வளவு பெருசர்கள்! மிகவும் கண்கொள்ளா காண்பிக்கின்றன மற்றும் ருசியானவைகளாக இருக்கின்றன. என்னை எதுவும் சங்கடப்படுத்துவது இந்த பெருசர். இது ஏன் முட்டைக்கோஸ் மூலம் உருவாக்கப்பட்டது? சரி, நான் முயற்சி செய்யக்கூடியேன். நான் ஒரு கொறி கொள்வேன். உஃப், அருவருப்பானது. நான் காய்கறிகளை வெறுக்கின்றேன். அடுத்து இப்போது இனிப்பான இந்த பர்கரை முயற்சிப்போம். எனது வாழ்க்கையில் இது போன்ற ஒன்றை நான் ஒருபோதும் சாப்பிட்டதே இல்லை. இந்த கோஸ்லிருந்து செய்யப்பட்ட கொடூரமான காய்கறி பர்கரை சாப்பிட இது ஒரு நல்ல வழி.
ஓ, மார்ஷ்மெல்லோஸ் ரொம்ப நொயினை கண்டதானாக இலகுது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹோம், எல்லா பிடித்த இனிப்புகள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. என் சகோதரன் எனக்கு மிகவும் பிடித்த பொருட்களை செய்தான். மற்றவை என்னவென்று பார்ப்போம். வாவ், இந்த பர்கர் மிக பெரியது. இதை பரிமாறுவோம். வாவ், இதுதான் என் ஆசை. ருசிகரமானது. இதுவரை இதைவிட சிறந்ததை சாப்பிடவில்லை. இது அனைத்திலும் உள்ளது. சுவையாக இருக்கிறது. நிறுத்துவது கடினம்.
It's a girl student your party.
இது மிக சுவையாக உள்ளது. நல்லா இருக்குது. நான் முடிவு பண்ணிவிட்டேன். சமையல்காரரே, வெற்றி உங்களுக்கே.
இந்த முறை எனக்கு ஒரு பீட்சா செய்யுங்க. எனக்கு இந்த உணவு ரொம்ப பிடிக்கும்.
ஆவாஃப் டிஸ்ட்ரிபியூட்ஸ் பண்ணணுமண்டே அறிவார்கள். பலாம்பா நான் என்ன யோசிக்க முடியும்? ஹூம். ஆ, சரியா. நான் கம்மை எடுத்து பல துண்டுகளை எடுத்தால் அவற்றை ஒன்றுபடுத்தி உருளைக்கோல் கொண்டு உருட்டினால் இனிப்பான பிச்சாவுக்கான ருசியான அடிப்படைய நான் பெறுவேன்.
ஆமா.
நான் ஒரு செம்பெனியம் பீட்சா பண்ண போறேன். ஒரு பாயிண்ட் சிஏன்னு தேவைப்படுறேன். நம்ம மேலே மாவு வச்சு விடுறோம். அதனால சன் சிஏல செங்குத்தாகவே மாவின விடுறோம். சாட்டு.
அழகே, சமையலர் மீண்டும் ஏதோ சிந்தித்துள்ளார். நான் என் குழந்தை ஜெஸ்க்கு பை செய்வேன். மாவை வடிவில் வைத்து கவனமாக அனைத்தையும் சீராக செய்து விடுகிறேன். அடுத்து சுவையான ராஸ்பெரி ஜாம் எடுக்கிறோம். நான் சென்று செய்தது. அதை வடிவத்துல போடுகிறோம். பிறகு எல்லாம் நிரம்பி விடுகிறது. சில ஆப்பிள், வாழைப்பழம், நிலக்கண்மிழல் மற்றும் தூதுவளை பேயான்றவையும் சேர்க்கலாம்.
நல்லா கிரிப்பிடு. இது ருசிகரமா உருவாக்குது. ஓ சமையல்காரர், இது ஒரு திறந்த நெருப்பு. நீங்க என்ன புதுசாக பண்ணிட்டீங்க? எங்க சமையல்காரர் எளிய உணவினையும் விளங்குமாறு சமைக்க தெரியவர். இந்த முறை அவர் ஜெஸ்ஸை எப்படி ஆச்சரியப்படுத்துவார்? ஓ, சீஸ் முழுவதும் உவகிக்க தகுந்த விதமாக உருகுகிறது. இது நிச்சயமாக ருசி மிகுந்திருக்கும். பாட்டியும் சமையல்காரரின் வாழ்க்கை ஹாக்கை ஒரு பேருனர் மூலம் பயன்படுத்த முடிவு செய்தார்.
குவென்டின், சமையல் எப்படி செய்யறது?
அம்மா, நீங்க தூங்கிட்டீங்களா? ஓ, எனக்கு சிறிது கம்பி தேவை. நன்றி. அருமை. இது உருகுது நிறைய வேகமாக. சூப்பர். நன்றி அம்மா. சரி, இனி எனக்கு சர்க்கரை பாகும் தேவை. Hi, Zero. Cherry Serious Scary Mams and Emily. Stores. இன்ட்ரெஸ்டில் அனைத்தையுமே சான்ஸ் விட்டாங்க. ஆனால் பாட்டி இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாங்க. எழுந்திருங்கள் பாட்டி. ஜெஸ், இதோ இப்போது உங்களுடைய ருசிகரமாய் சுவைக்க நேரம்.
எல்லாமே எவ்வளவு ருசியா தெரியுது. சமையலரின் சாதாரண பீட்சாவை ஆரம்பிக்கலாமா? நடுவுல சாஸ் கூட இருக்கிறது. அற்புதம். எனக்கு பெப்பரோனி பிடிக்கும். இது எனக்கு வேண்டிய மெல்லிய பீட்சா தான். ஓ ஆம், ஆனாலும் மற்ற உணவுகளுக்கு இடம் பிடிக்கலாமா? அடுத்தது என்ன? ஓ, அது ஒரு பை. என் பாட்டி அவற்றை நல்லா செஞ்சு தருவாங்க. பார்க்கலாம். ஓ, காற்று.
மாம், ஆனால் இது பீட்சா அல்ல, இது ஒரு பை. இது எனக்கு வேண்டும் என்று அல்ல, அதே நேரத்துல பை ருசியாக இருக்குது இல்லையே? சரி, மேலும் ஒரு துண்டு எடுத்துக் கொள்ளுகிறேன். மற்ற இடத்துல என்ன இருக்குது? ஓ, எனக்கு பிடித்த அனைத்து இனிப்புகளுடனும் இனிப்பு பீட்சா. சுவைத்து பார்ப்போம். வாயா, ரொம்ப சுவை அப்படியே நீள்கிறது. நான் விரும்புறேன். குவெண்டின் மிகவும் நல்ல பீட்சாவை உருவாக்கினார். வெற்றி அவரது.
ஆஹா, சூப்பர்! நானே ஜெயிச்சிட்டேன். அற்புதம்! நான் உலகிலேயே செம்ம பேராப்தமா இருக்கிறேன்னு ஞாபகம் வரும். இப்போ எனக்கு ஒரு காக்டெயில் எடுக்குங்க. எனக்கு ருசியா இருக்கிற குடிக்கணும்.
முக்கியமா கணிஞ்சே வாரும் ஒரு பழப்பானத்தை பொறுக்கலாம். எனக்கு ஒரு அண்ணாச்சி வேணும். அதை பயனுள்ள கண்ணாடியாக செய்றேன். அதன் உள்ளே உள்ளதை எல்லாவற்றையும் எடுக்கிறோம். இப்போது உணவு பானத்தை தானே செய்கிறோம். நமக்கு பிளெண்டர் தேவை. எனக்கு கொஞ்சம் பழங்களும் வேண்டும். அவற்றை தோல் உரிக்கவிட்டு தாயிர பழத்துடன் துவங்குகிறேன். அப்புறம் ஆப்பிள்களும். மறுபக்கம் பிளெண்டரை ஆணை செய்கிறேன். ஓ, எல்லாம் ரொம்ப அருமாப்பாகவே இருக்கு. ஓ, நான் என்ன குடித்துடுவேன். பர்ஃபெக்ட். அதை அண்ணாச்சி கிளாஸில் ஊற்றி அலங்கரிக்கவும். பழ சூட்டுடனும் சில பழங்களுடனும். ஓ ஆம், மற்றும் சில பழங்களும். ஒரு காக்டெயில் குடை மற்றும் ஒரு குழாயை சேர்ப்போம். எனது காக்டெயில் தயாராக உள்ளது.
சென்சார் நான் பாய்வேன். ஹாலகண்டியில் ஊற்றி அது அவை ஸ்பன்ஸ் தேவை. நான் அவனை புரிகிறேன். ஆஹா, அதை பாருங்க. பாட்டி, என்ன சொல்றீங்க? நல்லதானே?
ஓ, இது என்ன? மார்ஷ்மெல்லோஸ்! ஏன் அவை சாக்லேட் நிறத்தில் இருக்கின்றன? நான் சாதித்து பார்ப்பேன். ஹூம், கெட்ட தெரியல. அருமை.
மா, சாக்லேட் குண்டு ஒன்று மட்டுமே உள்ளது. சரி, ஜெஸ் அதை பாலை ஒடுகி கேண்டுப்பாள. தோ, எனக்கு திராட்சை தேவை. திராட்சைகளை பாதி அளவுக்கு ஒரு கண்ணாடியில மாத்துறோம். அப்படியே மீதமான பாதியை பனியால் நிரப்பவும், பின்னர் தண்ணீர் நிரப்பவும். ஆமாம், சில தயிர் சேர்த்து விடலாம். சரி, இதுதான். வோலா, காக்டெயில் தயார். ஜெஸ், இதோ உனக்கு. Sure, okay. யாரும் சாசனேட்ஸ். நான் எங்க சொல்றேன்? ஹோம், இதோ விசிட்டரா இருக்கு. அது இங்கே ஒரு சாக்லேட் கிண்ணம் இருக்கு. அது கூட என்ன பண்ணணும்? ஓ, சிரஞ்சோட இப்போதான் அதை பாலும் சேர்க்கணும். வேறு துபாய் பண்ணுது மார்ஷ்மெல்லோக்கள் கொண்ட கோகோவா ஸ்வீடிஷ் வேலை இருக்கும்.
அங்கே என்ன? அது அனாசி பழக்கலவை. கூடவே குச்சிகளை பூண்டு பழங்களும் உள்ளன. அப்பா, எனக்கு இது பிடிக்கும். கலவையைத்தான் சாப்பிடுவோம். ஹோ, எவ்வளவு நன்றாகவும் சுவையாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட கலவையுடன் உடனே கடற்கரைக்கு செல்ல ஆசை வருகிறது. அப்பா, எனக்கு பிடிச்சது. ஒரே ஒன்றும் மீதம் இருக்கிறது. அது சேஃப் தயாரித்த கலவை. இது சுவாரஸ்யமாக உள்ளது.
உங்க காது கேட்கிறதா? நான் தான் சிறந்தவன். யாஹூ! வெற்றி.